நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். பூக்காத மல்லி செடியில், ரோஜா செடியில், செம்பருத்தியில் எல்லா விதமான செடிங்களுக்கும் இந்த கரைசலை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இதை வந்துட்டு இஎம் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சொல்யூஷனை வந்துட்டு நம்ம ரெகுலராகவே மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டியோ நம்ம ரெடி பண்ணி நம்ம செடிங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்துட்டு ஒரு லிக்விட் பேஸ்டு தான். ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு பழக்கரைசல் ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு மெத்தடில் தான் இந்த இஎம் சொல்யூஷனும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது எந்த பழம் ஒன்றாலும் எடுத்துக்கலாம். கனிஞ்ச பழம் எந்த பழமாக ஒன்றா எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்துட்டு மலாம்பழம். கொஞ்சம் கனிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அந்த மலாம்பழத்தோட கொஞ்சம் ஸ்கின்னையும் மேலே இருக்கிற கொஞ்சமாக சதையும் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த பழம் ஒன்றாலும் எடுக்கலாம். மலாம்பழம் எடுக்கலாம், அடுத்தது வாழைப்பழம் எடுக்கலாம், மாம்பழம் எடுக்கலாம், அடுத்தது வந்துட்டு வேறு ஏதாவது இல்லை எந்த பழம், பப்பாளி பழம் எடுக்கலாம். ஆனால் வந்துட்டு சிட்ரஸ் ஃப்ரூட்டான லெமன், சாத்துக்கொடி, கமலா ஆரஞ்சு இது மூணுத்தையும் தவிர்த்துட்டு மற்ற எந்த பழம் வேணாலும் எடுக்கலாம். கம்பல்சரி ஏதாவது ரெண்டுலேருந்து மூணு பழம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த இஎம் சொல்யூஷன் கரெக்டாக வரும். சேர்த்துக்கிட்டு நல்லா கையிலேயே கூழாக பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சிட்டு நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். கையில் தான் இதை நீங்கள் பிசையணும். அப்போ தான் நுண்ணுயிர்கள், கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி ஆகும். நம்ம ஃபர்டிலைசர் கொடுக்கும்போதும் நம்ம மண்ணுக்கும் நம்ம செடிங்களுக்கும் நல்லது. அதனால் நல்லா கையிலேயே போட்டு கூழாக பிசைஞ்சிட்டு கூடவே வந்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
எந்த பழமாக வேணாலும் சேர்க்கலாம், ஆனால் கம்பல்சரி வாழைப்பழம் இருக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து நாலு வாழைப்பழம், கனிஞ்ச வாழைப்பழம் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. ஸோ இப்போ வந்துட்டு நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுட்டு அதை திருப்பி கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து டைட்டாக மூடி வச்சுட்டேன். இதை வந்துட்டு இருபத்தோரு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சுருங்க. அதாவது நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மெத்தடு தான். இருபத்தோரு நாள் வந்துட்டு நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுறணும். இப்போ இருபத்தி ரெண்டாவது நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கும். அந்த சாரெல்லாம் வந்துட்டு தண்ணி கண்டென்ட்டில் ஆகிட்டு ஃபுல்லாக நம்ம எவ்வளோ ஒரு பாட்டில் ஃபுல்லாக போட்டு வச்சோம் இல்லைங்களா, அது அப்படியே குறைஞ்சி வெறும் லிக்விட் கண்டென்ட்டாக இருக்கும். ஸோ இதை தான் வந்துட்டு இப்போ நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் இதை வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து லிட்டர் தண்ணியாவது கலந்து அதுக்கப்புறம் செடிங்களுக்கு ஊற்றி விடுங்க. நல்லா வெயில் தாழ்ந்த பிறகு நம்ம வந்துட்டு ஊற்றி விடணும். ஒரு ஒரு மக்கு பெரிய செடியாக இருந்தாலும் சின்ன செடியாக இருந்தாலும் ஒரு மக்கு ஊற்றி விடுங்க போதும். எல்லா விதமான பூச்செடிங்களுக்கும் கொடுக்கலாம். செம்பருத்தி, மல்லி, பாரிஜாதம் எதுவாக இருந்தாலும் ஓகே, எல்லா விதமான பூச்செடிங்களுக்கும் தாராளமாக கொடுக்கலாம். சரி, இந்த இஎம் சொல்யூஷனில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம சேர்த்துருக்கிறது மலாம்பழம் சேர்த்துருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு மெக்னீஷியம் சத்து இருக்குது, பொட்டாசியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, கால்சியம் சத்தும் இருக்குது. அடுத்ததாக வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் மெக்னீஷியம் கண்டென்ட் நிறைய இருக்குது. அடுத்தது நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரை வந்து அது நொதிக்கிறதுக்காகவும், அதே மாதிரி நொதித்த உடனே எந்த ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காகவும், மண்ணில் இருக்கிற மண்புழுக்களுக்கு ஒரு நல்ல உணவாகவும் இருக்கும். இதில் என்னென்ன பிரச்சனைகள் தீரும்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் உதிர்ற பிரச்சனை, பூக்கள் சின்னதாக வர பிரச்சனை, பூச்சி வர்றது, இதெல்லாமே வந்துட்டு இந்த ஒரு ஃபர்டிலைசர்னால கண்டிப்பாக சரியாகும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.